அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. I am acupuncturist and beauty cosmetology. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பயோட்டின் பவுடர் தான். ஸோ இந்த பவுடரோட பெனிஃபிட்ஸ் என்ன, பயோட்டின்னா ஃபஸ்ட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பயோட்டின் அப்படின்றது விட்டமின் B7 R vitamin ஹெச்சை தான் வந்து பயோட்டின் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பயோட்டின் வந்து நம்மளுடைய பி காம்ப்ளெக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த குரூப்புக்கு வந்து இது வந்து சொந்தமானது. இந்த பயோட்டின் சத்து தான் நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்காக இருக்கட்டும், நம்மளுடைய ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக ஷைனிங்காக இருக்கிறதுக்கும், நம்மளுடைய நெயில்ஸ் எல்லாமே நல்லா உடையாமல் நல்ல ஒரு க்ரோத்தாக வளர்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. இது வந்து நம்மளுடைய பாடிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான் இந்த பயோட்டின், ஓகேங்களா? ஸோ இது நிறைஞ்ச மாதிரி இருக்கிற ஒரு பவுடரை வந்து நம்ம வந்து இப்போ மேக் பண்ணியிருக்கோம். இது வந்து நிறைய நமக்கு பால், முட்டை, இந்த மாதிரி காய்கறிகள், கீரைகள், இது எல்லாத்துலேயுமே நமக்கு கிடைக்கிது. இது வந்து முக்கியமாக வந்து இந்த நட்ஸ்லேயும் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லேயும் ரொம்பவும் அதிகமாகவும் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து ஸ்கின் அண்ட் ஹேருக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி இது யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியண்ட்டாக வந்து பிஸ்தா ஆட் பண்ணியிருக்கோம். பிஸ்தாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியான ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், ஃபைபர் அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. விட்டமின் இ அண்ட் பி எல்லாமே இருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவும் நல்லது, ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட். இந்த ஆல்மண்ட் வந்து நமக்கு புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் விட்டமின் இ இருக்கனால நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, நம்மளுடைய ஹேருக்கும் ரொம்ப நல்லது. ஆல்மண்ட் பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா வால்நட். இது வந்து நம்மளுடைய மூளை மாதிரியே இருக்கும். இது வந்து நமக்கு இதயத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்மளுடைய ஸ்கின் அண்ட் ஹேருக்கும் இது வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. அதனால தான் இந்த வால்நட் வந்து இந்த பவுடரில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா பம்கின் சீடு, அதாவது பூசணி விதை. இந்த பூசணி விதையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி இந்த பம்கின் சீடில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய பாடியில் இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேற்றி நம்மளுடைய பாடியை வந்து கிளியராக வச்சுக்கிறதுக்காகவும் நம்மளுடைய ஸ்கின் அண்ட் ஹேருக்கும் நம்மளுடைய ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காகவும் இந்த பம்கின் சீடு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி விதை. இந்த தர்பூசணியை வந்து நம்ம சாப்பிடுவோம். பழத்தை சாப்பிட்டுட்டு அதில் இருக்கிற அந்த விதையை வந்து தூக்கி போட்டுருவோம். ஆனால் அதில் வந்து எக்கச்சக்கமான நன்மைகள் வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் இதில் வந்து கம்மியாக தான் கலோரிஸ் இருக்கிறதுனால நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய வந்து புரோட்டீன்ஸ், மெக்னீஷியம், அயன் போன்ற சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் ஸ்கின்னுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது, ஹேருக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இனிமேல் தர்பூசணி விதையை தூக்கி போடாமல் இந்த மாதிரி பவுடர்ஸில் யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளரி விதை. இந்த வெள்ளரி விதை வந்து பித்த நீர் மற்றும் சிறுநீரக பிரச்சனை அனைத்துக்கும் வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுவும் ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. அதனால் இதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுத்த இன்கிரீடியன்ட் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸு. இந்த கிரேப்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாலும் இதில் வந்து சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. இதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின்னாக இருக்கட்டும், ஹேராக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸை பார்க்கலாம். அதே மாதிரி டேன் ரிமூவ் பண்ணுது நம்மளுடைய ஸ்கின்ல. அடுத்த இன்கிரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஷியா சீட். இந்த ஷியா சீட் வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளுடைய சன்னில் இருக்கிற அந்த யூவி ரேஸ்ல இருந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ல இருந்து எதிர்த்து போராடி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து சீக்கிரமாக ஏஜ் ஆகாமல் பார்த்துக்கும். நம்மளுடைய ஃபேஸில் அப்புறம் நம்ம பாடியில் இருக்கிற அந்த சுருக்கங்கள்லாம் வராமல் நம்மளுடைய ஸ்கின் வந்து எப்பயுமே யங்காக இருக்கிறதுக்கு இந்த பவுடர் நமக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. இதில் வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவும் நாங்கள் ஆட் பண்ணலை. அதே மாதிரி இதில் வந்து சுகருக்காக நம்ம வந்து ஒயிட் சர்க்கரையும் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. இதில் வந்து பனங்கற்கண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் நல்லது, நம்மளுடைய உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இதில் இது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து அத்திப்பழங்கள், அப்புறம் ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி இந்த மாதிரி நிறைய பெரிஸ் வகைகளும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்மளுடைய ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் நல்ல பெனிஃபிட்ஸை உங்களுக்கு தருது. இது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த நச்சுத்தன்மையையும் நமக்கு வெளியேற்றி நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி எந்த கெமிக்கல்ஸுமே இல்லாத இந்த மாதிரி பயோட்டின் பவுடர்ஸ் வந்து நம்மளே வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். இதில் வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ் இல்லை அப்படின்றனால நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் இதை நம்ம கொடுக்கலாம். இதை வந்து குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் நம்ம எடுக்கிறது எப்போ எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல வந்து இதை ஒரு 2 ஸ்பூன் எடுத்து உங்களுடைய அந்த நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக பால் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். நம்மளுடைய ஸ்கின்ல வந்து நேச்சுரலாகவே கொலாஜன் லெவலில் பூஸ்ட் பண்ணுறதுனால நம்மளுடைய ஸ்கின் நல்ல கலராகவும் நல்ல க்ளோயிங் அண்ட் ஷைனிங்காகவும் மாறும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கும் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த பயோட்டின் பவுடர் ஹெல்ப் பண்ணுது. நம்மளுடைய நெயில்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக உடையாமல் இருக்கிறதுக்கும் இந்த பயோட்டின் பவுடர் ஹெல்ப் பண்ணுது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மோர் ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் லைக் ஷேர் பண்ணிடுங்க. இயற்கை பொருட்களுக்கு மாறுவோம், இயற்கையை வாழ வைப்போம். Thanks for வாட்சிங்.